வந்து பார், ஒரு நாளைக்கு எத்தனை பேர் என்ன வந்து சந்திக்கிறாங்கன்னு.
ஒரு பெரிய கட்சியோட மாவட்ட செயலாளர்னா அவரே முன்னாள் அமைச்சராக இருந்துட்டா, அதுவும் சொந்த பணத்தை தாராளமாக செலவழித்து சுறுசுறுப்பாக கட்சி வேலை பார்க்குறவராக இருந்துட்டா அவரை சுற்றி எப்பவும் கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். எத்தனை பேர் சந்திக்க வந்தாலும் அவரோட அரசியல் அனுபவம் அத்தனை பேரையும் தாங்கி பிடிக்கும். அப்படி ஒரு பிஸியான தலைவராக இருக்கிறாரு KT Rajendra Balaji. புரட்சித் தலைவர் mgr ஐ இதய தெய்வம்னு சொல்லுவாங்க. அவருக்கு பிறகு jayalalithaa கட்சி பொறுப்புக்கு வந்ததும் கழகமே கோவில், அம்மாவே தெய்வம்னு சொன்னாங்க. admk கட்சியவும் admk தொண்டர்களையும் தன் குடும்பத்தினராக பார்க்குறவர் ராஜேந்திர பாலாஜி.
காலையில காட்டுக்கு போகணும், வயலுக்கு போகணும், விவசாயம் பார்க்கணும். வேலை செய்யக்கூடிய தாய்மார்கள், வேலைக்கு செல்லக்கூடிய விவசாய கூலி வேலைக்கு, விவசாயத்திற்கு ஏறு பிடிக்கக்கூடியவர்கள், டிராக்டர் ஓட்டக்கூடியவர்கள், விவசாயம் செய்யக்கூடிய, விவசாயம் சார்ந்த தொழில் செய்யக்கூடிய மக்கள் வாழுகின்ற பூமி இந்த வத்ராக் பூமி.
ஊருக்கு ஊர் மேடை ஏறி அந்த மண்ணோட பெருமையை எடுத்து சொல்லி அங்கே உள்ள மக்கள் என்ன தொழில் பார்க்குறாங்கன்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு, அது விவசாயமாக இருந்தால் அங்கே விவசாயிகள் படுற கஷ்டத்தை புரிஞ்சு பேசி மக்கள் ஆதரவை பெறுறது சாதாரண விஷயம் இல்லை.
எனக்கு mgr தெரியும், அம்மாவை தெரியும், எடப்பாடியார் தெரியும், anna திமுக முக்கிய தலைவர்கள் தெரியும். நான் அண்ணாவை பார்த்து கிடையாது. நான் அவர் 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 இறக்குற நேரத்தில் நான் பிறக்கவே இல்லை, அதுக்கப்புறம் தான் பிறக்கிறேன்.
நான் லார்டு லபக்தாஸ்னு மேடையில் பேசினா கூட்டம் கொட்டாய் விட்டு எந்திரிச்சு போயிடும். யதார்த்தமாக பேசணும், உண்மையை பேசணும். இங்கே பாருங்கள், admk கட்சியில் மாவட்ட செயலாளராக இருந்துக்கிட்டு anna பிறந்தநாள் விழா மேடையில் அண்ணாவை நான் எங்கே பார்த்தேங்கிறாரு. உண்மையை சொல்கிறதுக்கு ஒரு துணிச்சல் வேணும். ராஜேந்திர பாலாஜி கிட்ட அந்த துணிச்சல் ரொம்ப இருக்குது.
58 வயதில் ஆட்சியை பிடித்தார். 67ல 2 ஆண்டு ஆட்சியிலே 69ல இறந்துட்டார். 60 வயசுல இறந்துட்டார். அந்த அளவுக்கு வேகமான பேச்சாளர், விவேகமான பேச்சாளர். இளைஞர்கள் நாடி துடிப்புகள் நரம்பு நாளங்களில், ரத்த நாளங்களில் மொழிப்பற்றையும் இனப்பற்றையும் தேசப்பற்றையும் விதைத்த தலைவன் பேரறிஞர் பெருந்தகை அமரர் anna அவர்கள். அவருடைய பிறந்த நாளை, அண்ணாவுடைய பிறந்த நாளை தமிழ்நாடு முழுக்க கொண்டாடுகின்ற கட்சி anna திமுக தான். வேற எந்த கட்சியும் கொண்டாடாது.
அதே நேரத்தில் கரண்ட் பாலிடிக்ஸையும் தொட்டு பேசணும். பேரறிஞர் anna ஆரம்பித்த கட்சி திமுக. அவருக்கு பிறகுதான் கருணாநிதி முதலமைச்சர் ஆனார். இப்போ இருக்கிற திமுக ஆட்சியில் என்ன நடக்குது? கஷ்டப்பட்டு கட்சியை தொடங்கின அண்ணாவை முடிஞ்ச அளவுக்கு மறந்துருச்சு திமுக. இன்னும் சொல்லப்போனால் anna மீதான நன்றி உணர்வுங்கிறது இப்போ திமுக கிட்ட சுத்தமாக இல்லை. எந்த ஒரு அரசு திட்டமோ நூலகமோ பூங்காவோ முதலமைச்சர் mkstalin focus பண்ணுறதெல்லாம் அவரோட அப்பா கருணாநிதியை தான். kalaignar கலைஞர்னு எல்லாத்துக்கும் kalaignar பேரைத்தான் வைக்கிறாரு. இதைத்தான் ராஜேந்திர பாலாஜி குத்தி காட்டி சொல்கிறாரு. anna பிறந்த நாளை தமிழகம் முழுக்க கொண்டாடுறது anna திமுக தான்னு அழுத்தமாக சொல்கிறாரு.
இருப்பதில் நாங்க பெருமைப்படுறோம்.
அடிமையா இருப்பதில் பெருமைப்படுறோம், கொத்தடிமையா இருப்பதில் தலைமுறை தலைமுறைக்கு நாங்க பெருமைப்படுறோம் போயிட்டாரு. அவருக்கு மனசுல எவ்வளவு வேதனை இருந்தா இவ்வளவு ஒரு அழுத்தமான ஒரு பதிவை பண்ணியிருப்பாரு. அன்பு சகோதரர் பாபு முருகன் சொல்றேன், அவரு அடிமையா இருக்கேன்னு ஏற்றுக்கிட்டு சொல்லல, வேற எங்களுக்கு வழியே இல்லையாடா இதான நிலைமையான்னு சொல்லி போட்டாரு. நொந்து நூலாகி போட்டாரு. ஏன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா சட்டமன்ற உறுப்பினர், அருமையான பேச்சாளர், நல்லா பேசுவார். அண்ணாவை பற்றியெல்லாம் பேசுவார், பெரியாரை பற்றி பேசுவார், இலக்கியம் பேசுவார். பட்டி வீர
ராஜபாளையம் முன்னாள் திமுக எம்எல்ஏ விபி ராஜன் திமுக தலைமை கழக பேச்சாளராகவும் இருக்காரு. இங்கே அதிமுக மாவட்ட செயலாளர் ராஜேந்திர பாலாஜி திமுக தலைமை கழக பேச்சாளர் விபி ராஜனை மேடையில் பாராட்டி பேசுறாரு. இதுக்கெல்லாம் ஒரு தில்லு வேணும். அதிமுக கட்சியில் அந்த அளவுக்கு சுதந்திரம் இருக்கு. அதான் ராஜேந்திர பாலாஜியால் விபி ராஜனை பாராட்டி பேச முடியுது. அப்பேற்பட்ட விபி ராஜன் இப்போ என்ன பேசியிருக்காருன்னா, udhayanithi மகன் இன்பநிதி முதலமைச்சரான பிறகுதான் என் உயிர் போகணும்னு பேசியிருக்காரு. கொத்தடிமையாக இருக்கிறதுல பெருமைப்படுறேன்னு பேசியிருக்காரு.
எனக்கு ஒரு ஆசை, ஐயா இன்ப ஐயாவையும் அடுத்து முதலமைச்சர் ஆக்கிட்டு சாப்பிடணும்னு ஒரு ஆசை.
விபி ராஜனுக்கு இப்படி ஒரு மோசமான நிலைமை ஏன் வந்துச்சுங்கிறத காமெடியாக பேசியிருக்காரு ராஜேந்திர பாலாஜி.
திமுக ஆட்சியில பருப்புகள் போச்சு, ரொம்ப நாளாகி போச்சு. என்ன ஒண்ணு தாளிக்க முடியாது, தாளிக்க எண்ணெய் இல்லை, தாளிக்க தங்கம் இல்லை, எல்லாம் பிரச்சனை, பிரச்சனை மேல் பிரச்சனை, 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 பிரச்சனை. திமுக ஆட்சி வந்ததிலிருந்து பிரச்சனை, பிரச்சனை. எந்த தொழிலும் செய்ய முடியாமல் தொழிலாளர்களையும் தொழில் செய்வோரையும் கெடுக்கின்ற ஆட்சியாக, தடுக்கின்ற ஆட்சியாக திமுக ஆட்சி இருக்கிறது.
இந்த மாதிரி சீரியஸாக அரசியல் மட்டும் பேசிக்கிட்டு இருந்தால் போதாது. விளையாட்டு போட்டி, கபடி போட்டின்னு கூப்பிடுற இடத்துக்கெல்லாம் போகணும். விளையாட்டு வீரர்களை என்கரேஜ் பண்ணணும். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறதுக்கு நிதி உதவி கேட்டால் கொடுக்கணும். சிவகாசியில் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு 25,000 ரூபாய் நிதி உதவி பண்ணியிருக்காரு. அடுத்து போகிற இடத்துல எல்லாம் கேட்குற மக்களுக்கெல்லாம் முடிஞ்சதை பண்ணணும். அன்னதானம் மாதிரி நல்ல காரியங்களை பண்ணணும். இதையெல்லாம் ஏனோ தானோன்னு கடமைக்கு பண்ணாமல், வெறும் அரசியலாக பண்ணாமல் உணர்வு பூர்வமாக பண்ணணும். அந்த நல்ல மனசு மக்கள்கிட்ட வெளிப்படணும். இப்படி நிறைய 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 இருக்குது.
தொழில்நுட்பத்தை குறிக்கிறது. நீங்க இன்ஜினியரே இல்லாம இந்த இடத்துல போர் போடுங்க தண்ணி வேணும்னு சொன்னதும் யாருன்னா நம்ம சமுதாய சேர்ந்தவங்க தான். இது ஈசான மூலை, இங்க தண்ணி வரும். இது கன்னி மூலை, இங்க சாமி வை. இது அக்னி மூலை, இங்க அடுப்பு வை. இது வாயு மூலை, இங்க பாத்திரம் வை. சொல்லி கொடுத்தது யாரு? விஸ்வகர்மா. ஆக.
விஸ்வகர்ம மக்கள் சிற்பிகளை சிற்பங்களாக சிற்பிகள் உருவாக்கக்கூடியவர்கள். நமக்கென்று ஒரு வரலாறு உண்டு. நியாயத்துக்காக, நேர்மைக்காக போர்க்களத்திலே சண்டையிடக்கூடியவர்களுக்கு கத்திகளும் வேல்களும் வாள்களும் அடித்துக் கொடுக்கின்றவர்களாம். அடித்துக் கொடுப்பவர்களுக்கு கையில் இருக்க தெரியாதா?
கையில எடுக்கின்ற வாளை வீச தெரியாதா? வீசுகின்ற வாள் நம்ம எதிர்ப்பவனுடைய தலையை கொய்யாதா? நம்ம எதிர்ப்பவர்கள் யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் சரித்திரத்திலே இருக்க விடாமல் ஆக்குவோம். அது எந்த உயரத்தில் இருந்தாலும் சரி, அது எவராக இருந்தாலும் சரி. அதற்கு இந்த கோவில்பட்டியிலே வீர முழக்கமாக நான் சொல்கிறேன், நம்மை நம்புகிறவருக்கு நாம் உயிர் கொடுப்போம். நம்மை ஏமாற்ற நினைத்தால், நம்மளை ஒதுக்க நினைத்தால், நம்மளை ஓரங்கட்ட நினைத்தால் அதற்கான விலையை சம்பந்தப்பட்டவர்கள் கொடுக்க வேண்டி வரும் என்பதை உணர்த்துகின்ற வகையிலே நம்முடைய பயணம் இருக்க வேண்டும், நம்முடைய ஒற்றுமை இருக்க.
மதச்சார்பற்ற அரசியல், ஜாதி பேதமற்ற அரசியல்னு என்னதான் பேசினாலும் ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் மதம் சார்ந்த வாக்குகள், அந்தந்த ஏரியாவில் இருக்கிற ஜாதி சார்ந்த வாக்குகள் மிக மிக அவசியமாயிருக்கு. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அதிமுகவை ஆதரிக்கிற, இரட்டை இலைக்கு ஓட்டு போடுற சமுதாய மக்கள் இருக்காங்க. ராஜேந்திர பாலாஜியும் தன் பங்குக்கு தமிழ்நாடு முழுக்க இருக்கிற தன்னோட விஸ்வகர்மா சமுதாய மக்கள் அதிமுகவை ஆதரிக்கணும்னு அவங்க மேடையில் ஏறி பேசுகிறாரு. அரசியல்னாலே சூழ்ச்சி இருக்கும், பகை இருக்கும், எதிரிகள் இருப்பாங்க, துரோகிகள் இருப்பாங்க. விஸ்வகர்மா மேடையில் அவங்களுக்கும் பதிலடி தர்றாரு ராஜேந்திர பாலாஜி. தெய்வ நம்பிக்கையோடு அடுத்து வர்ற சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளணும், அடுத்து அதிமுக ஆட்சிக்கு வந்தே ஆகணுங்கிற வெறியோடு ஒரு நாள் கூட மிஸ் ஆகாம அரசியல் களத்தை சுற்றி சுற்றி வர்றாரு ராஜேந்திர பாலாஜி. ராஜேந்திர பாலாஜிக்கு மட்டும் இல்லை, வெற்றியை இலக்கா வச்சு மக்களை உண்மையாக நேசித்து களத்தில் இறங்குற யாராக இருந்தாலும் வெற்றி மேலே வெற்றி தான்.
வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.